Hello guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் பேரும். நாம இன்னைக்குள்ள பார்க்க போகிறது நம்ம டொவினோ தாமஸோட நடிப்பில் வெளிவந்திருக்க அவரோட 50வது படம் தான் ARM. So இந்த படத்தோட ஆக்சுவல் மீனிங் என்ன அப்படின்னா, அஜயன்ட்ட இரண்டாம் மோஷனம் அப்படிங்கிறது தான் ஆக்சுவலாக வந்து படத்தோட டைட்டில். ஸோ அதை பேன் இந்தியன் படமாக எடுக்கிறாங்க அப்படின்னால ARM அப்படின்ற மாதிரி சுருக்கிட்டாங்க. கூடுதலாக இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா 2017 தான் அவர் வந்து கம்ப்ளீட் ஆனார். கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தியேட்டர்ஸில் வந்திருக்கு. ஸோ இந்த 8 வருஷம் எதனால் ஆச்சு அப்படிங்கிறபோது, ஸோ 2Dயில் எடுக்கப்பட்ட படம் 3Dயில் வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்காக இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட மொத்த பட்ஜெட்டே 30 கோடியில் எடுக்கப்பட்ட படம். ஆனால் பார்க்கும்போது இவ்வளோ பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் வேல்யூவில் எடுத்திருக்காங்க, ரொம்ப செலவு பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் கண்டிப்பாக எல்லாருக்குமே கொடுக்கும். ஆனால் பார்த்தோம் அப்படின்னா 30 கோடியில், அதாவது பிரிண்டிங்க்கும் போஸ்டருக்கும் சேர்த்தே 30 கோடியில் வந்து முடிச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக பாராட்டக்கூடிய விஷயம். இதில் என்ன மேட்ரு அப்படின்னா, ஸோ அந்த பீரியடில் இந்த படத்தில் கமிட் ஆகும்போது நம்ம டொவினோ தாமஸ் வெறும் 10 படங்கள் மட்டும் தான் நடிச்சிருக்காராம். ஆனால் அதுக்கப்புறம் இடைப்பட்ட இந்த 8 வருஷத்தில் வந்து 40 படங்கள் நடிச்சிருக்காரா அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்குது. பட் அமேசிங்காக இருக்குது. அந்த ஷாக்கிங் குறையதுக்குள்ளே இந்த படத்தில் மொத்தமாக 3 டிஃப்ரெண்ட் ஷேடில் நடிச்சிருக்காரு. அந்த 3 டிஃப்ரெண்ட் ஷேடில் மணியன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அடிச்சிக்கவே முடியாது. இது வரைக்கும் நம்ம பார்த்த டொவினோ தாமஸோட பர்ஃபார்மன்ஸை விட அந்த கேரக்டர் நிறைய பேருக்கு பிடிக்கும். நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஃபேன் பாயாக இருந்தீங்கன்னா அந்த கேரக்டர் வந்து அந்த கேரக்டரை வச்சு தனியாகவே ஒரு படம் பண்ணுங்கடா அப்படிங்கிற ஒரு ஃபீல் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கேரக்டரோட பர்ஃபார்மன்ஸாக ஆன் ஃபீல்டில் பாடி லாங்குவேஜ் மூலமாக காமிச்சிருக்காரு. ஆக்ஷன் சீக்வன்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ ஒரு சில இடங்கள்ல நல்லாவே கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் மைல்டான ஒரு என்டர்டெயின் தான் கொடுக்குது. பட் ஆக்ஷன் சீக்வன்ஸ் பெரிய லெவலில் இம்பார்ட்டன்ட் இல்லைனாலும் ப்ரொடக்ஷன் வேல்யூவில் அமேசிங்காக பண்ணியிருப்பாங்க. சாங்ஸு, விஷுவல், பேக்ரவுண்ட் சவுண்ட்ஸ், பிஜிஎம்ஸ்லாம் இந்த படத்துக்கு நல்லாவே ஹோப் கொடுக்குற மாதிரி நல்லாவே சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காரு இந்த படத்தோட மியூசிக் டேரக்டர். தென் இதை தாண்டி இந்த படத்தில் நடிச்சிருக்க ஒவ்வொரு கேரக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ்னால் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது நம்ம டொவினோ தாமஸ் தான். ஸோ அவர் 3 ஷேடில் வந்து நடித்தது மட்டும் இல்லாமல் 3 ஷேட்லேயுமே மற்ற கேரக்டர்ஸோட டாமினேட் பண்ணுற மாதிரி மற்ற கேரக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் வெளியே தெரியாத அளவுக்கு இவரோட பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும். இதை தாண்டி இந்த படத்தில் மொத்தமாக இவருக்கு 3 ஹீரோயின்ஸ். அதில் கீர்த்தி செட்டியை பொறுத்தளவுக்கு ஸோ அவங்க வர்ற அந்த ஸ்க்ரீன் டூரேஷன் ரொம்ப கம்மியான டூரேஷனாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு அமேசிங்காக வந்திருப்பாங்க. ஸோ அமேசிங்கான லுக். அண்ட் ஆல்சோ வந்து அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய லவ் லைனை விட எனக்கு வந்து ஐஸ்வர்யா ராஜேஷும் நம்ம டொவினோ தாமஸும் வரக்கூடிய அந்த லவ் ட்ராக் ஓரளவுக்கு நல்லா ஃபீல் குட்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த 3வது கேரக்டருக்குள்ள லவ் ட்ராமாவும் நல்லா இருந்தாலும் எனக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கும் இவங்களுக்கும் உள்ளது வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த கேரக்டர்லாம் தாண்டி மற்ற சப்போர்ட்டிங் கேரக்டராக வர நம்ம பேசில் ஜோசப்னு சொல்லி மற்ற எல்லா கேரக்டர்ஸும் கொடுக்கப்பட்ட ரோலுக்கு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. அண்ட் கூடுதலாக இந்த படத்தில் 3 டிஃப்ரெண்ட் ஷேடு இருக்குது அப்படின்னா 3 டிஃப்ரெண்ட்ஸான ஸ்லாங்கில் பேச வேண்டியது இருக்குது. அதனால் இந்த படத்தில் வர எக்கச்சக்கமான டைலாக் டெலிவரிஸ் கண்டிப்பாக வந்து அமேசிங்காக வந்து ஆன் ஸ்க்ரீனில் டெலிவரி ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். அதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மணியன் கேரக்டர் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஸோ அந்த கேரக்டர் பேசக்கூடிய அந்த டைலாக் டெலிவரிஸ் தான் அந்த கேரக்டருக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரைட்டிங் வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு டயலாக்ஸ் சூப்பராக வந்திருக்கு. இந்த படத்தில் இருக்கக்கூடிய காஸ்டியூம்ஸ் அண்ட் டிசைன்ஸை கண்டிப்பாக தனியாக சொல்லணும். ஏன்னா 3 பீரியடுக்குமே அந்த காஸ்டியூம்ஸை பார்த்து பார்த்து செலக்டிவாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து அந்த சோல்ஜர் கெட்டப்பில் வரக்கூடிய பீரியடில் எல்லாருமே சட்டையே இல்லாமல் இருந்தாலும் அந்த இதுலையுமே பார்த்து பார்த்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் செகண்டாக அதுக்கப்புறம் வரக்கூடிய டூரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் சட்டை போட்டு ஸோ அந்த பீரியடுக்கு ஏற்ற மாதிரி சட்டைன்னு சொல்லி இந்த 3 டிஃப்ரெண்ட்லையுமே காஸ்டியூம்ஸ் அண்ட் டிசைன் நம்ம ஹீரோ கேரக்டருக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுக்காம மற்ற எல்லா கேரக்டர்ஸும் ஸோ டெக்னிக்கல் சைடில் வந்து சின்னதாக வரக்கூடிய ஒரு கேரக்டர் கூட பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் அதையுமே தனியாக சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக அதுவுமே பாசிட்டிவ்ஸ் தான். இப்போ டெக்னிக்கல் சைடில் விஎஃப்எக்ஸ் அண்ட் எஸ்எஃப்எக்ஸ் ஒர்க்லாம் சொன்னோன்னா அந்த விஎஃப்எக்ஸ் எஸ்எஃப்எக்ஸ் ஒர்க் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த டைம் டூரேஷன் இருந்ததுனால நல்லாவே பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த இடத்துலையுமே விஎஃப்எக்ஸ் அண்ட் எஸ்எஃப்எக்ஸ் ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் இல்லாமல் ரியலாக ஒரு படம் பார்க்குற, அதாவது நேராகவே லைவ் ஆக்ஷனில் ஒரு படம் பார்க்குற ஒரு ஃபீலில் தான் இந்த படத்தில் இருக்கக்கூடிய விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் கண்டிப்பாக இருக்குது. இப்போ இந்த படத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தாலும் செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஸ்லோவாகுதோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. செகண்ட் ஹாஃபில் வந்து ஸ்க்ரீன் பிளேவே கொஞ்சம் டல்லான மாதிரியான ஒரு ஃபீல் கண்டிப்பாக கிடைக்குது. பட் செகண்ட் ஹாஃபை வந்து ஹோல்ட் பண்ணுறது ஒரு சில கேரக்டர்ஸ் மட்டும்தான். அந்த கேரக்டர்ஸும் இல்லை அப்படின்னா செகண்ட் ஹாஃப் வந்து டோட்டலாக டவுன்ஃபால் ஆயிருக்கும் அப்படிங்கிறது என்னோட பர்சனல் தாட். பட் எனிவேஸ் டீசெண்டான ஒரு கிளைமேக்ஸ் போட்டு கண்டிப்பாக முடிச்சிருக்காங்க. இப்படி ஓவராலாக ஒரு நல்ல ஒரு ஃபேண்டசி அட்வென்ச்சர் ட்ராமாக்கு கண்டிப்பாக வந்து என்னென்ன எலமெண்ட்ஸ் வேணுமோ அதெல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம டொவினோ தாமஸோட நெக்ஸ்ட் பிளாக் பஸ்டர் மூவி அப்படின்னு அடிச்சே சொல்லிடலாம். ஸோ ஃபேமிலிஸோட என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக ஃபேமிலிஸோட பாருங்கள். அதுலேயுமே 3Dயில் பார்க்கக்கூடியது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கண்டிப்பாக கொடுக்குது. இந்த படத்துக்கு நம்ம சேனல் ரேட்டிங்னு பார்க்கும்போது 5க்கு 3 வரைக்கும் ரேஷியோ கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க.